வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில சத்தான தட்டைப்பயிர் சுரக்காய் சேர்த்து குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில நல்லா இருக்கும். இது வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு, களி, உப்புமா இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையா இருக்குங்க. இந்த குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை தொடர்ந்து பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பெல் பட்டன்ல ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வெள்ளை காராமணி வெள்ளை தட்டைப்பயிர் வந்துங்க ஏழு எட்டு மணி நேரம் பக்கம் ஊற வச்சிருக்கேன். குறைஞ்சது ஒரு அஞ்சாறு மணி நேரமாவது ஊற வச்சுக்கிட்டா உங்களுக்கு வேக வைக்க சுலபமாக இருக்குங்க. இதுலேயே சிவப்பு காராமணி இருக்குங்க. நான் இன்னைக்கு வெள்ளை காராமணி சுரக்காய் சேர்த்து தாங்க குழம்பு செய்ய போகிறேன். உங்களுக்கு எது கிடைக்குதோ அந்த பயிரை நீங்கள் வேக வச்சுக்கலாம். நூற்றி ஐம்பது கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக தட்டைப்பயிர் எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. அதே மாதிரி சுரக்காய் ஒரு முந்நூறு கிராம் கொஞ்சம் கூடுதலாகவே சுரக்காய் எடுத்துருக்கேங்க. இது வந்து உள்ள மேல் பகுதியெல்லாம் சீவிட்டு உள்ளே இருக்கிற சதை பகுதி மட்டும் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிக்கலாங்க. விதை பகுதி முத்துனதாக இருந்தால் அதை நீக்கிட்டு பிஞ்சான விதை பகுதியாக இருந்தால் மட்டும் சேர்த்துக்கலாம். புளி கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு இந்த தட்டைப்பயிரை வேக வச்சுக்கலாம். ஊற வச்ச தட்டைப்பயிர் வந்துங்க உங்களுக்கு பத்து நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துருங்க. அதனால் நான் பாத்திரத்திலே வேக வச்சுக்கிறேங்க. குக்கரில் வச்சா குழஞ்சிரும். இப்போ தட்டைப்பயிர் நல்லா வெந்துருச்சுங்க. குழம்புக்கு தாளித்து விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தட்டைப்பயிறு ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. தேங்காய் அரைக்கும் போது குழம்புனுடைய திக்னஸ்க்கு வேண்டி இந்த தட்டைப்பயிர் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ குழம்புக்கு தாளித்து விட்றதுக்குங்க மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியுது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், இது கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேங்க. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். பத்து வெந்தயம், அதிகமாக வெந்தயம் சேர்த்துடக்கூடாதுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூட பதினஞ்சு டு இருபது சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை, அஞ்சாறு பூண்டு பல் ஒன்றா ரெண்டாக தட்டி வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இது கூட தேவையான மசாலா பொடி எல்லாமே சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் குழம்பு தூள், அதாவது சாம்பார் பொடி வீட்டில் அரைச்சது தாங்க சேர்த்துருக்கேன். சாம்பார் பொடி இல்லாட்டினா நீங்கள் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ சுரக்காய் கழுவி வச்சுருக்கிறத சேர்த்து நல்லா ரெண்டு பரட்டு பரட்டி விட்டுடலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு முந்நூறு எம்எல் பக்கம் தண்ணி விட்டுருக்கேங்க. ஒரு கொதி வரட்டும்.
சுரக்காய் வந்து நீர்க்காய்ங்கிறதுனால அதுலேயும் தண்ணி விடுங்க. அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு எந்த அளவுக்கு குழம்புக்கு தண்ணி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து தண்ணி அளவளவாக விட்டுக்கிட்டாலே போதுங்க. சுரக்காய் உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்து வந்துடுங்க. அரைக்க மூணு சில்லு தேங்காய் எடுத்துருக்கேங்க. சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். இது கூடவே குழம்புனுடைய திக்னஸ்க்கு வேண்டி கொஞ்சமாக வேக வச்ச தட்டைப்பயிறு எடுத்திருக்கேன். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேங்க. அவங்கவுங்க புளிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புளியை கரைச்சி வச்சு சேர்த்துக்கலாம். தக்காளி நான் ஒன்று சேர்த்துருக்கேங்க. காய் நல்லா வெந்து வரட்டுங்க. ஒரு முக்கால் பதத்துக்கு காய் வெந்து வந்திருக்குங்க. இது கூட வேக வச்ச தட்டைப்பயிரை சேர்த்துக்கலாம். பாருங்க, சுரக்காவும் தட்டைப்பயிர் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இது கூட தேங்காய் அரைச்சி விழுதை சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு இறக்கி வச்சுக்கலாம். தட்டைப்பயிர் வேக வச்சு தண்ணி இருக்குங்க. மிக்சி ஜாரை அலசி சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் தட்டைப்பயிர் வேக வச்சு தண்ணி இருந்துச்சுன்னா நீங்கள் காய் வேக வைக்கிறதுக்கு தட்டைப்பயிர் தண்ணியே சேர்த்துக்கலாங்க. ஒரு நாலஞ்சு நிமிஷம் வேகட்டும். தேங்காய் அரைச்சி விட்டு விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பார்க்கும்போதுங்க குழம்புக்கு கொஞ்சம் உப்பு பத்தலைங்க, உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ தேங்காய் அரைச்சி விட்டு விழுது சேர்த்துட்டுங்க நாலஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சாச்சு. இப்போ குழம்பு தயாராகிடுச்சு, இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான மணமான சுரக்காய் தட்டைப்பயிர் சேர்த்து குழம்பு செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.